ஏய் இந்தாடி, ஏய் அடி அப்பா, ஐயோ அத்தி, என்ன செய்யுது அந்த கிழவி?
அப்பாடியா, இன்னையோட இந்த அய்யனார் வாசல்ல என்னைய பிடிச்ச கிரகம் பூரா விட்டுருச்சு.
என்ன விட்டு போச்சா?
ஆமா,
இன்னைக்கு எங்களுக்கு புடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏண்டி
அப்புறம் உன்னகிட்ட வந்து என்னைய சேர்த்து விட்டுருக்காங்கல்ல.
என்ன நான் எக்ஸசைஸ் தானே பண்றேன்.
நீ எக்ஸசைஸ் ஏன் அங்க போய் பண்ற?
நான் எங்க அத்தா நீ எந்திரிட்டு அடையாப்பா அவங்கள
ஆமா, குடத்தை எங்க தூக்கி போட்டு போன?
இவங்க தூக்கத்தை பாரு, என்னமோ குற்றாலம் டூர் வந்த மாதிரி இருந்தா.
அடங்கப்பா.
எந்திரி தாத்தா, வெள்ள மண்டை கிரீம், மழை விழுகுது, வீட்டுக்குள்ள போய் படு. இதெல்லாம் வீட்டுல படுக்க பயந்துக்கிட்டு இங்க வந்து படுத்து கிடக்கு,
ஆமா, எல்லா ஆளுகளும் இங்க வந்துட்டு அப்புறம் அங்க ஒத்த எப்படி படுக்கிறது?
அதுக்காக இங்க வந்துருச்சு.
ஆமா.
ஏய், நான் எங்கனக்குள்ள போய் எக்ஸசைஸ் பண்ண உனக்கு என்ன?
நீ ஏன் இங்க வந்து பண்ற?
அது ஆறு விட்டு பட்டாடி அங்கிட்டு, அப்ப அங்கனக்குள்ள, அப்ப சென்ட்ரல் ஊம்பட்டாவாடி.
அது என் மச்சான் விட்டு பட்டா, என் மாமா விட்டு பட்டா, என் அண்ணன் விட்டு பட்டா. ஏய், உங்க பட்டாவான்னு கேளு,
என்ன என்ன சொன்ன?
உங்க பட்டாவான்னு கேளு.
ஆமா, அவங்க பெரிய தமிழ் புலவர் மக.
கீழே உட்காருங்கப்பா.
அப்படி அழுத்திக்கிட்டு உங்க பட்டவன் அழுத்துற, என்னடி அழுத்துற?
ஆமா, நாங்க அப்படித்தான் அழுத்துவோம்.
அடி நாலு ஊரு நல்ல தண்ணி, எங்க ஊர்ல நடுக்கணத்து உப்பு தண்ணி, தண்ணி இந்த ஒரு வைப்பு தண்ணி.
என்ன என்ன
என்ன எனக்கு தான் வாழ்டிப்பு புடுங்கிருச்சு, உனக்கு புடுங்குச்சா இல்லையா?
உனக்கு பிடிக்கிருச்சா? இல்லையே,
அப்புறம் உனக்கு ஒரு மாதிரி புடுங்கின மாதிரி ஈண்ட,
அது அப்படித்தான் அப்பப்ப எனக்கு வரும்.
உனக்கு புடுங்கினாவாது எவனாவது வீடியோ காலில் வந்துரு அடைக்க.
ஆமா,
எனக்கு புடுங்குச்சுன்னா என் நம்பரை பார்த்தவன பிளாக் பண்ணிடுறாங்க.
போட்டுருவாங்கல்ல.
என் பொண்டாட்டியே பிளாக் பண்ணிட்டு எப்படி மூடில் நிற்கிறாரு.
அப்படியா?
ஆமா, இம்சை பண்ண வேண்டியதே.
ஆமா, இம்ச பண்ணி வரல. ஆமா.
இங்கிட்டு வாடி நல்லா இருப்ப.
ம்,
அடி இந்த வாங்கு, அடி இந்த வாங்கு.
ஏன் இப்படி பண்ற?
அண்ணா பொம்பளை எல்லாம் வவுத்திரத்துல தானே அந்த கச்சேரி பார்க்குறீங்க.
ஏன்டி முக்காய் அப்படி சொல்ற?
ஒரு ஆம்பளை எடுப்பு இப்படி ஆட்டுறானே.
ஆம்பளையா?
ஏண்டி
என்ன இப்படி சொல்ற?
இப்ப பொம்பளை நினைச்சிட்டியா?
ஆமா, நான் உன்னைய பொம்பளை தானே இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
பொம்பளை நினைச்சேன் பூரா வேண்டாம், என் மேல காலத்துக்கு போட்டு வந்தீங்களாடி.
ஆமா,
நான் பொம்பளை கிடையாதுமா, ஒரிஜினல் ஆம்பளடி.
அப்புறம்
நீ வேற எரிச்சல் இல்லாம.
ஆமா,
நானே 10 ரூபா சேவிங் பண்ண வழி இல்லாம இன்னைக்கு தாடி மீசையோட பொம்பளை வேஷம் போட்டு வந்திருக்கீங்க கரகத்துக்கு.
தாடி மிச்சோடையா?
ஆமா.
அதான் வேற மாதிரி இருக்கு.
ஏய், அப்ப இவ்வளவு நேரம் என்ன பொம்பளைன்னு நினைச்சிட்டீங்க?
ஏய், பொம்பளைன்னு தான் நினைச்சேன்.
வேஷத்துக்கு தான் நான் பொம்பளை, ஒரிஜினல் ஆம்பளை.
சரி, அப்படியா?
போட்டேன்னா உங்க ரெண்டு அக்கா தங்கச்சி ரெண்டு பேத்துக்கும் பொட்டி நெளிஞ்சு போயிடும்.
ஏய், இத பாரு மூக்காயி சக்திவேல் அவர்களே, நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
ஹலோ மிஸ்டர் மதுபாலா அவர்களே, இப்ப நான் மட்டும் என்ன, நான் போனா போதும்னே பாக்குறேன்.
என்ன? ஆ
இந்த மேடையில் இன்னைக்கு 1000 வந்தாலும் சரி, என் புருஷன் மட்டும் டவுசர் இன்னைக்கு 16 கிழிஞ்சாலும் சரி,
சரி, என்ன புருஷன் முடி டவுசரை போட்டு வந்திருக்க?
நான் லாங்கில் போறேன்னு என் புருஷன் டவுசரை போட்டு வந்துட்டேன்.
அப்ப
எங்க நீ உன் புருஷன் டவுசரை காமி? அவன் டவுசரே விடாம முண்டமா தெரியும் தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்ட்.
ஆமா, அதையெல்லாம் நீ எப்படி பார்த்துட்டு தெரியுற?
ஆமா, இவ்வளவு பேசுறிய.